இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
தமிழ்நாட்டில் புஞ்சை புளியம்பட்டி என்று ஒரு அழகிய சிற்றூர். அந்த ஊரில் மரவேலை செய்து பிழைப்பதையே தன்னுடைய வாழ்க்கையாக கொண்ட ஒரு ஏழை தொழிலாளி வாழ்ந்திருந்தார். உள்ளூரில் போதுமான தொழில் வாய்ப்புகள் இல்லாத காரணத்தால் வேலை தேடி பல ஊருக்கும் சென்று தொழில் செய்து வருகிற வருவாயை வைத்து தானும் தன் மனைவியுமாக வாழ்வது வழக்கம். எங்கும் வேலை கிடைக்காது, எங்காவது கிடைக்குமா என்று தேடிக்கொண்டு சில நாள் அவர் பாட்டுக்கு செல்லுகிற நேரத்தில் பசி அவர் வயிற்றை பெரிதும் துன்புறுத்த கண் மயங்க ஒருவன் வீட்டு திண்ணையிலே போய் உட்கார்ந்தார். வாசலை வந்து திறந்து பார்த்த வீட்டுக்காரன் யார் என்றதும் தன்னுடைய வறுமை சொன்னாராம். சொன்னவுடனும் அவன் வீட்டிலிருந்து கொஞ்சம் சுண்டலை எடுத்துக்கொண்டு வந்து கரண்டியால் அள்ளி, ஐயா மிக்க பசித்திருக்கிறீர்கள், இதை உண்ணுங்கள் என்று அந்த இரண்டு கரண்டி சுண்டலை தர வாங்கி உண்டுவிட்டு அவர் புறப்படுகிற நேரத்தில் ஒரு குவளை தண்ணீர் குடித்துவிட்டு போங்கள் என்று கொண்டு வந்து அவன் கொடுத்தானாம். இல்லை ஐயா, தேவையான உணவு கொடுத்து விட்டீர்கள், அதில் கிடைத்திருக்கிற தெம்பு காரணமாக தண்ணீரையும் யாசிக்க விரும்பவில்லை, எங்காவது நீர்நிலைக்குப் போய் நானே முயன்று அதனை பெற்றுக்கொள்ளுகிறேன் என்று விடைபெற்று போனான் என்று ஒரு சம்பவம். மன்னர் ஒருவர் ஒரு நேரத்தில் தன்னுடைய புலவரை பார்த்து கேட்டார், புலவரே எது அற்பமானது என்று. துரும்பு என்றாராம் அமைச்சர். அதனினும் அற்பமானது என்று கேட்ட நேரத்தில் பஞ்சு என்றாராம். அதனினும் அற்பமானது எது என்றதும் மற்றவரிடம் போய் கையேந்தி யாசிக்கிறானே அவன்தான். ஏன் அப்படி சொல்லுகிறீர்கள்? பஞ்சு காற்றிலே அடித்து கொண்டு போகும் பறக்கும், துரும்பு காற்றிலே பறப்பது, அதனால் அதுதான் மிக அற்பமானது. ஆனால் யாசகனை அற்பமானவன் என்று சொல்லுகிறீர்களே, காற்று அவனை அடித்து கொண்டு போகுமா, அவன் பறப்பானா என்று. ஆம், அடித்து கொண்டு போகாது, அவன் அருகில் காற்று நெருங்காது. ஏனென்றால் நெருங்கினால் நம்மிடமும் ஏதேனும் யாசிப்பானோ என்று அதற்கு ஒரு பயம் இருக்கிற காரணத்தால் காற்று யாசகன் பக்கத்திலே வருவதில்லை என்று ஒரு அழகான செய்தியை அமைச்சர் சொன்னாராம். எனவே தன்மானமிழந்து எந்த ஒரு பொருளையும் இன்னொருவருப்பால் சென்று கை நீட்டி பெற்று வாழ வேண்டும் என்கிற கருத்தை விட எக்காலத்திலும் தன் முயற்சியால் வாழ வேண்டும் என்று கருதுகிற கருத்துத்தான் மிக உயர்ந்த கருத்து என்று நம்முடைய பெரியவர்கள் நிறைய சொல்லியிருக்கிறார்கள். ஈயென இரத்தல் இழிந்தன்று என்று சொன்னது ஒரு அருமையான புறப்பாட்டு. ஆனால் அதுவே சொல்லிக் காட்டுகிறது, நம்முடைய வறுமை பார்த்து யாராவது ஒரு செல்வன் இந்தா இதை வைத்துக்கொள், இதை வைத்து உன்னுடைய பிள்ளையை படிக்கவை, உன்னுடைய மகளுக்கு திருமணம் செய் என்று கொண்டு வந்து நீட்டினால், ஐயா இருக்கிற வளங்களை வைத்துக்கொண்டு நான் என்னுடைய சொந்த முயற்சியில் என்னுடைய பிள்ளைகளை பராமரித்துக் கொள்ளுகிறேன், வேண்டாம் என்று மறுக்கிற மறுப்புரை இருக்கிறதே, அது கொள் எனக் கொடுத்தலை விட உயர்ந்தது, கொள்ளேன் என்றால் அதனினும் உயர்ந்தன்று என்கிறது நம்முடைய சான்றாண்மை செல்வர்களாலே அருளி செய்யப் பெற்ற வரிகள். எனவே எக்காலத்திலும் தன்முயற்சியால் வாழ்கிற வாழ்க்கைக்கு ஈடான வாழ்க்கை பிரிதொன்று இல்லை என்பதை மனிதர்கள் தங்கள் நெஞ்சத்தடத்தில் என்றைக்கும் ஆழமாக பதிவு செய்து கொள்ள வேண்டும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.